கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக நாங்கள் வந்து நிற்கின்றோம். இன்றைய இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்னும் இந்த நாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லியும், நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் இந்த நாளிலே காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்களுடைய உயிருக்கு எந்தவித ஆபத்தும் நேராமல் வழிநடத்த வேணும் என்று சொல்லி இப்பொழுது இந்த ஆண்டவரை நாங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை வேண்டுவோமாக. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு கூட இருந்து எங்களோடு வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம் இந்த நாள் முழுவதும்.
இன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு எனும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. அன்பான ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை கரம் பிடித்து நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிரசன்னம் எங்களோடு செயல்பட வேண்டும் என்று மன்றாடுகிறோம். நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகளிலும் எல்லாத்திலும் உம்முடைய பிரசன்னத்திற்காக வேண்டி நிற்கிறோம். நல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பினுக்கு அடைக்கும் தாளொன்று இல்லை என்றுணர்ந்தே, உன் அன்பையே மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 21 தொடக்கம் 25 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படையாக மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாக கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, நமக்குள் உள்ள ஒளி உயரட்டும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு கலங்கரை விளக்குத்தான். இது இறைவன் தந்த இலவசமான இணையற்ற ஆற்றல். புறச்சூழல்களின் சூறாவளியில் அலக்களிக்கப்பட்ட மனித மனதுக்குள் இயற்கையாய் இயல்பாய் ஏற்றப்பட்ட தீப ஒளி அணைந்து விடுகிறது. ஆனால் அழிந்து விடுவதில்லை. இறை தீண்டலில் மீண்டும் ஒளிவிட்டு சுடர வாய்ப்புகள் மிகவே உண்டு. நமக்குள் உள்ள ஒளி திறமைகளாக இருக்கலாம், நல்லெண்ணங்களாக இருக்கலாம், உண்மைக்காக நீதிக்காக போராடும் நல்ல உள்ளமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இன்னும் பல நல்ல பண்புகள் ஓங்கி உயர்ந்து எல்லாருக்கும் வழிகாட்டும் தீபமாக வெளிச்சம் கொடுக்க வேண்டும். நீர் எந்த உள்ளத்தில் அணையாத தீபம் இயேசுவே என்று பாடுவது முற்றிலும் உண்மையே. எனக்குள் ஒளி இல்லை என்று எவரும் சொல்ல முடியாது. ஒளியை உணராத மந்த நிலையிலிருந்து விடுதலை அடைந்து உணர்வோம், சுடர் விடுவோம். இன்னும் அதிகமாய் நமக்கு அளக்கப்படும், கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, நாங்கள் எந்த அளவையால் மற்றவர்களுக்கு அளக்கிறோமோ அதே அளவையால் எங்களுக்கும் அளக்கப்படும். நாங்கள் எவ்வளவு தாராளமாக இருக்கிறோமோ அவ்வளவு தாராளமாக எங்களுக்கும் அளக்கப்படும். மற்றவர்களை எவ்வளவுக்கு அன்பு செய்கிறோமோ அவ்வளவு அளவாக எங்களையும் ஆண்டவர் அன்பு செய்வார். பிரியமானவர்களே, எங்களுடைய செயற்பாடுகளிலேயும் எங்களுடைய நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளிலேயும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் என்னென்னத்தை செய்கின்றோமோ அதை நாங்கள் எப்படி செய்கின்றோம் என்பதுதான் முக்கியம். ஸோ மன்றாடுவோம் ஆண்டவர்கிட்ட. நாங்கள் நல்ல முறையில் எல்லா விதத்தையும் முழு மனத்தோடு செய்வதற்கு ஆண்டவர் எங்களை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே மன்றாடுவோமாக. ஆமென்.